வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சடையப்பன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்க ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைங்களுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ளே போவோம். சடையப்பன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. ஏழாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, மோஷன் ப்ராப்ளம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தான் இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். பன்னெண்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. பதிமூணாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாலாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிவிட்டு உண்மையாக சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பதினாறாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையில் தான் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஜோதிடத்தில் உங்களுக்கு ஆர்வம் அதி அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாக அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதில் நாற்பது வயசுக்குள்ளே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டுக்கிறேன். கன்னி தெய்வ வழிபாடு பற்றின ஏ டு இசட் தகவல்கள் அது இருக்கும். ஸோ அதை நீங்கள் டெலிகிராமில் எனக்கு தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், குதிங்கால் வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஒன்று நீங்கள் கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க.
முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு முதலீட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, நஷ்டத்தை ஏற்படுத்தும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது, ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, ட்ராவல் ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மனைவிக்கு நிர்வாகத்திறமை அதிகமாக இருக்கும். முப்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு மனைவி வந்து அவங்க அம்மா சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு தூக்க பிரியராக இருப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் பிரச்சனை இருக்கும். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு வேலை தொழிலில் நின் முன்னேற்றம் இருக்காது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு உங்களுடைய திருமணத்தன்று உங்கள் சைட்லையோ அல்லது மனைவி சைட்லையோ ஒரு முக்கியமான பர்சன் வந்து ஆப்சென்ட் ஆவாங்க, வரமாட்டாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மனைவியாலேயோ அல்லது மனைவியோ உறவினர்களாலேயோ ஒரு பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு கோர்ட்டு கேஸில் உங்களுக்கே வெற்றியே கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மனைவி வந்து உங்களை விட படிப்புலையோ அழகுலையோ வசதி வாய்ப்புலையோ ஏதாவது உள்ள தகுதி கம்மியானவங்களாக இருப்பாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து சுயநல குணம் அதிகமாக இருக்குங்க, ஆதாயம் கருதி எதுலையுமே ஈடுபடுவாங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. இத்துடன் சடையப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.